வானவியல் நிபுணர் ஒருவர் உட்கார்ந்துட்டு எனக்கு சொல்லித் தருகிறார், அம்மா வானத்துல பிரபஞ்சம் பெருசுமா, வானம் ரொம்ப பெருசு, உலகம் ரொம்ப சின்னதுமா. அவர் இப்படிதான் காட்டினார் உலகத்தை. உலகம் ரொம்ப சின்னதுமா, வானம் ரொம்ப பெருசு. நாங்க அந்த வானத்துல டெலிஸ்கோப் வச்சு அந்த நடவடிக்கைகளை ஆராயும் பொழுது ஒரு இன்ச்சு இடத்தை எனக்கு கொடுத்தாங்க. ஒரு இன்ச்சுன்றது ஒரு 1000 கிலோமீட்டர் இருக்கும். நாங்க ஆராய்ந்து நான் கண்டுபிடிச்ச ஒரு சயின்டிபிக்கான விஷயத்தை உனக்கு சொல்றேன், நீ லிட்ரரியா அதை வந்து மாத்தி மக்களுக்கு சொல்றியா? சொல்றேன் சார், சொல்லுங்க சார். வானத்துல நிறைய நட்சத்திரங்கள் இருக்குமா, நடுவுல வந்து கருப்பா ஒரு இடம் இருக்கும், அதுக்கு Black Holeனு பேரு. Black hole. வானத்துல சில நடவடிக்கைகள் வரும், அப்போ நட்சத்திரங்கள் அந்த Black ஹோல்குள்ள போயிடும். Black ஹோல்குள்ள போயிட்டுச்சுன்னா அது வெளியில வராது. ஏன்னா Black hole கிட்ட இருந்து வெளியில எடுக்கிறதுக்கான ஆயுதமோ பயிற்சியோ வானவெளியில யாருக்குமே இல்லை. நான் அதை பார்த்து கொண்டே இருந்தேன். சில கற்கள் Black ஹோல்ல போயிடுச்சு. அதே கவனிப்பு இருக்கும் பொழுது வானத்தில் வேறு ஒரு சின்ன நடவடிக்கை, அந்த நடவடிக்கைகள் உருண்டு சில நட்சத்திரங்கள் வந்தன. அந்த நட்சத்திரங்கள் அந்த இடத்தில் வந்து ஒரு சிறிய அதிர்வை கொடுத்தன. அந்த அதிர்வு கொடுத்தவுடன் Black ஹோலுக்குள் சென்ற சில நட்சத்திர கற்கள் வெளியேறின. சொல்லிட்டு சொன்னார், ஒரு இருட்டு பள்ளத்திற்கு நட்சத்திரங்களை உள்ளிழுக்கக்கூடிய முரண் சக்தி இருக்கிறது என்றால் இருட்டு பள்ளத்திற்குள் சென்றுவிட்ட நட்சத்திரங்களை மீண்டும் வெளியில் கொண்டு வருவதற்கான ஆற்றல் சில நட்சத்திரங்களுக்கு உண்டு என்பதனை அந்த மக்களுக்கு போய் சொல். அந்த நட்சத்திரங்கள் தான் புத்தகங்கள். உன்னை இருட்டு பள்ளத்திலிருந்து வெளியில் கொண்டு வரும் ஆதிமரம் அது. அந்த ஆதிமரத்தில் தான் வேர்களாக அந்த ஆதிமரம் நின்று நமக்கு காய் தருகிறது, கனி தருகிறது, நிழல் தருகிறது. இந்த இயற்கையை காப்பாற்றி உயிர் தன்மையை நமக்கு மேம்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆதி மரம் புத்தகங்கள். இந்த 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 புத்தகத்துக்கு அத்தனை பேரை எழுந்து நின்னு ஏன் மரியாதை கொடுத்தோம் ஒரு சிறிய புத்தகத்துக்கு? ஏனென்றால் ஏதோ அதை வாசிக்கின்றவர்கள் இருட்டு பள்ளத்திற்குள் போன நட்சத்திரங்களாக இருந்து அவர்கள் வெளியேற்றி விட்டால் ஆகாய வாசம் என்று வேறு பெயர் வைத்திருக்கிறார். வாசித்துதான் பார்ப்போமே. நான் ஒரு விஷயத்தை சொல்லவா? நாம் எல்லோரும் வேட்டைக்காரர்கள் தான். நாம் எல்லோரும் வேட்டைக்காரர்கள் தான். யாரும் இந்த உலகத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் துறந்தவர்கள் இங்க யாரும் கிடையாது. எவ்வளவு முடிகிறதோ அந்த அளவிற்கு வேட்டையாடி செல்கிறோம். நம் வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்கிறோம், நம் வீட்டை வளப்படுத்திக் கொள்கிறோம், நம் உறவுகளை வளப்படுத்துகிறோம், நம் நாட்டை வளப்படுத்துகிறோம்.
பாருங்க, ஒரு காட்சியை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஒரு காட்சி என் வாழ்க்கையை அதிர வைத்த காட்சி. இந்த புத்தகங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் பெருமக்களே. இந்த விருதுநகர்ல வந்து போட்டிருக்காங்கல்ல இந்த புக்ஸ், ஒவ்வொரு புக்கும் ஒரு வாழ்க்கையை காவு கேக்குதுன்னு சொன்னாங்க யாரோ. நான் பதிப்பகம் நடத்தியவள், எனக்கு தெரியும் ஒவ்வொரு பதிப்பாளருக்குமான வேதனை. அது எழுத்தாளருக்கான வேதனை அல்ல. ஒவ்வொரு பதிப்பாளருக்கும் ஒரு வாழ்க்கை மிகப்பெரிய காவு கொடுத்தால் ஒழிய அவர்கள் ஒரு புத்தகத்தை பதிப்பகத்திலிருந்து வெளியில் கொண்டு வர முடியாது. இன்றிலிருந்து ஒன்றை மட்டும் நாடியில் பிடித்து செல்லுங்கள். இலவசமாக எந்த புத்தகத்தையும் வாங்காதீர்கள், காசு கொடுத்து வாங்குங்க. சரஸ்வதி இல்ல, கொஞ்சம் லட்சுமியை செலவு பண்ணுங்க. செலவு பண்ணி அந்த சரஸ்வதியை வீட்டுக்கு கூட்டுட்டு வாங்க.